நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சங்கரோட இணைஞ்சிருக்கோம். அதாவது ரொம்ப முக்கியமான ஆலோசகர், அரசியல் ஆலோசகர் கூட, அவர் கூட போயிடலாம் கேள்வியா.
சார், என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வி சார், 2026ல யார் ஜெயிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ மும்முனை போட்டின்றாங்க, ஐந்து முனை போட்டின்றாங்க, அது வந்து ஒரு மாதிரி இதா இருக்கு. யார் ஜெயிப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
There is no confusion about for that முனை போட்டி. ரெண்டு முனை தாங்க. என்னங்க 4 முனை, 3 முனை, 5 முனைன்னு? ரெண்டு முனை தாங்க. இப்போ இவ்வளோ நாள் அரசியல் தேர்தலில் எத்தனை முனை இருந்துச்சு?
2.
அப்பயே இப்போ மட்டும் அந்த கேள்வி வருது. ஏன்னா பயம் வருது, தேவையில்லாத ஒரு controversy. Don't make this controversy against to this. Okay, இப்போ இரு முனை தான். மக்கள் be very clear, he ready to select எலை கெடப்ஸ் தான். He is a next CM in Tamil Nadu and 2030 he will become a PM in India.
யார் கெடப்ஸ்?
நான் நேர்லயே பார்த்து ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்கேங்க. I have proof. Getups is next PM in 2030.